இந்த 2025 வருடம் ஏதாவது நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்குமா என்பதில் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு என்பது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த வருடத்தில் 3 கிரக பயிற்சிகள் இருக்கிறது. அதாவது மார்ச் மாதம் கடைசியில் முதலில் sani peyarchi என்பது இடம்பெற இருக்கிறது. பிறகு மே மாதத்தின் நடுப்பகுதியில் ராகு பெயர்ச்சி, ராகுவுடன் சேர்ந்த கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியும் இடம்பெறவிருக்கிறது. முதலில் இது நாள் வரை கும்பராசியில் இருந்த சனீஸ்வர கிரகம் இப்பொழுது மீனராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் எதிர் திசையில் கும்பராசியை நோக்கி வரவிருக்கிறார். இந்த பக்கம் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகம் சிம்ம ராசிக்கு வர இருக்கிறார். பிறகு குரு பெயர்ச்சியின் பொழுது இது நாள் வரை ரிஷபராசியில் ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை, அதாவது தனுர் ராசியை சமசப்தம பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை கொடுக்க போகிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண இருக்கிறோம். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். சார், 2025 விருச்சிக ராசிக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுங்கள். இதற்கு முன்பு சனி பெயர்ச்சி, ஏழரை சனி, ஏழரை சனி என்று வெகு நாட்களாக சொல்லி கொண்டிருந்தார்கள். பிறகு அந்த ஏழரை சனி அப்பொழுதுதான் விட்டது என்று நாங்கள் நினைத்தோம். உடனே அர்த்தாஷ்டம சனி என்று சொல்கிறார்கள். ராசிக்கு குரு பார்வை வந்துவிட்டது என்றும் சொல்கிறார்கள். நிறைய விஷயங்கள் கண்களுக்கு தெரிகிறது, எதுவும் கைகளுக்கு வரவில்லை. இப்பொழுது இங்கு குரு மறையப் போகிறது, அஷ்டம குருவாக வரப்போகிறது என்கிறார்கள். கேட்டையில் பிறந்தால் கோட்டையை ஆழ்வான் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் என்னவோ எல்லாத்தையும் கோட்டை விட்டது போல்தான் எங்களுக்கு தெரிகிறது. நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகள் என்பது எங்களுக்கு ஏற்பட்டு விட்டது. இதற்கெல்லாம் நாங்களே ஒரு விதத்தில் மறைமுக காரணமாகவும் அமைந்து விட்டோம். எங்களது ராசியாதிபதி செவ்வாயே ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி என்பதனால் சில பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மேலோட்டமாக ஒதுங்கி இருக்கலாம். அவ்வாறு ஒதுங்காமல் அன்று ஒரு வேகத்துடனும் ஒரு துடிப்புடனும் நீயா நானா என்று சில இடங்களில் நாங்களே மோதிவிட்டோம். இதனால் சில பிரச்சனைகளையும் சில எதிரிகளையும் நாங்களே உருவாக்கி விட்டோம். அவ்வாறு நாங்கள் உருவாக்கிவிட்ட அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இன்று வம்பு வழக்கு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் என்று போய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். குரு பார்வை வந்த பிறகு எங்களுக்கு ஏதோ ஒரு சமாதானம் கிடைத்து விட்டது. இருந்தாலும் பூரணமான வெற்றி என்பது இன்னும் எங்களுக்கு வரவில்லை.
ஏதாவது விருச்சிக ராசிக்கு ஒரு நல்லது சொல்லுங்க சார் என்று நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் என்னவென்றால், ராசியை 4ஆம் இடத்தில் இருந்த அந்த அர்த்தாஷ்டம சனி என்பது உங்களுக்கு விலகுகிறது. அதாவது உங்களது வீடு, வாகனம், மனை, மாத்துர்ஸ்தானம், சந்தோஷம் போன்ற அனைத்து விஷயங்களிலும் இது நாள் வரை ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு தொல்லை என்பது உங்களை துரத்தி கொண்டுதான் இருந்தது. இப்பொழுது இந்த அர்த்தாஷ்டம சனி விடுவது என்பதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு வரலனாலும் ஒரு மைனஸ் என்பது வராது. இங்கு முயற்சி ஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி சனி 5ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்களது முயற்சிகளாக இருக்கலாம், உங்களது வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களாக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு லாபம் என்பதும் அபிவிருத்தி என்பதும் இதனால் மேலும் ஐஸ்வர்ய பிராப்தம் என்பதும் உங்களது குழந்தைகளுடைய விஷயத்தில் ஓரளவுக்கு ஒரு சமாதானம், திருப்தி என்பதும் கண்டிப்பாக ஏற்படும். எனவே இந்த sani peyarchi முதலில் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. சரிங்க சார், இப்போ இந்த ராகு பயிற்சியும் குரு பயிற்சியும் எடுத்துக்கொண்டால் 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு 5ஆம் வீட்டுக்கு வருகிறது, 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 8ஆம் வீட்டில் மறைகிறதே என்பதுதான் உங்களது அடுத்த கேள்வி என்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்பொழுது இங்கு குரு 8ஆம் வீட்டுக்கு செல்வதனால்தான் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறது. இப்போ ஒருவேளை குரு அங்கே 8ஆம் வீட்டில் இல்லாமல் 9ஆம் வீட்டிலேயோ இல்லை 7ஆம் வீட்டிலேயோ இருந்தால் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்க முடியாது. இங்கே 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ப்ளஸ்ஸும் கொடுக்கும் மைனஸும் கொடுக்கும். ஆனால் இந்த குரு பார்வையில் வந்து அமர்வதனால் இதன் நெகட்டிவான பலன்கள் பூரணமாக வடிகட்டப்பட்டு நெகட்டிவான பலன்கள் பூரணமாக ஃபில்டர் செய்யப்பட்டு பாசிட்டிவான பலன்களாக வந்து அமைந்து உங்களது வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். 2ஆம் வீட்டை இங்கு குரு பார்க்கிறார். இதனால் தனம், குடும்பம், வாக்கு, வருமானம் வர வேண்டியது என்பது சீராக வரும். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். இதற்காக கொஞ்சம் லோன் வாங்கினாலும் அவற்றை நாம் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் 10ஆம் வீட்டுக்கு வருகிறார். 10ஆம் வீடு என்பது தொழில் ஸ்தானம். 10ஆம் வீட்டில் ஒரு பாபக்கிரகமாவது இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. எனவே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அடுத்த கட்டம் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, அதாவது அந்த நெக்ஸ்ட் லெவல் புதிதாக ஒரு யுக்தியை நாம் புகுத்துவது, அதன் மூலம் ஒரு நோவல் டெக்னாலஜி, நோவல் கான்செப்ட், ஒரு புதிதாக கிளைகள் போடுவது, நிறைய ஆட்களை நாம் நியமனம் செய்வது, இதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை நம் பக்கம் இழுப்பது, அல்லது நாம் படிக்க வேண்டிய விஷயங்களில் ஒரு புதிய ஆராய்ச்சி கண்ணோட்டத்தில் சில விஷயங்களை எடுத்து சொல்லி அதன் மூலம் நிறைய நமக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொள்வது என்ற தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மேலும் மேலும் உங்களை விஸ்தாரமாக்கி கொள்ளக்கூடிய அமைப்பை இங்கு இந்த 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அஷ்டம குரு வரப்போகிறது என்பதனால் உங்களது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக, அதாவது சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்ஸ் என்று ஒரு இத்தனோண்டுக்கு ஒரு வார்த்தையில் எங்கோ போடுகிறார்கள், அதற்கு என்ன அர்த்தம் என்று நமக்கே தெரியவில்லை. இதற்குண்டான அர்த்தத்தை அந்த தொழில் சார்ந்த துறை சார்ந்த வல்லுநர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொண்டு நாம் முதலீடு செய்யக்கூடிய பணம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பாதுகாப்பானதா, அதற்குண்டான பரிசு நமக்கு கிடைக்குமா, அல்லது அந்த முதலாவது முழுவதுமாக நமக்கு கிடைக்குமா, அல்லது நடுவில் நாம் போய் எடுத்துக்கொண்டால் இவ்வளவுதான் தருவேன் என்று பிறகு நாம் வருத்தப்படுவதில் எந்த விதமான புண்ணியமும் இல்லை. வருமுன் காப்பது நலம் என்று சொல்வதைப் போல் உங்களது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ளுங்கள். sani peyarchi உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருக்கிறது. கேது பெயர்ச்சி மிகவும் அனுகூலமாக இருக்கிறது. ராகு பெயர்ச்சி குருவின் பார்வையில் வந்து கட்டுப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கு மட்டும் பொருளாதார ரீதியாக நீங்கள் கவனமாக உங்களை பார்த்து கொள்வதன் மூலம் மேலும் மேலும் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். நீங்கள் வியாழக்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு செய்வது, குரு வழிபாடு செய்வது, செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு வழிபாடு செய்வது, துர்கா வழிபாடு செய்வது, ராகவேந்திரர் வழிபாடு செய்வதன் மூலம் இந்த குருவின் கெடுதலான பலன்கள் உங்களுக்கு முற்றிலுமாக குறையும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 2025 உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. வாழ்த்துக்கள்.